ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ஹெல்த்தியான சுண்டக்காய் கிரேவிங்க. இந்த சுண்டக்காய் கிரேவியோட சேர்த்து ஒரு குட்டியாக ஒரு கார்டன் விலாகும் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனும் அழுத்திடுங்க. அப்போ தான் நான் போடுற போஸ்ட் உங்களுக்கு வந்து சேரும். இதுதான் நம்ம தோட்டங்க. இந்த தோட்டத்தில் நிறைய ஹெல்த்தியான பிளான்ட்ஸ் வந்து நாங்கள் வச்சுருக்கோம். இது எல்லாமே என்னோடய அப்பா மெயின்டைன் பண்ணுறாங்க. இதில் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான செடிகள் எல்லாமே இருக்குது. அந்த செடிகளில் ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான செடி இந்த சுண்டக்காய் செடி தாங்க. இங்கே தென்னை மரம், பப்பாளி, எலுமிச்சை மரம், கொய்யா மரம், வாழை மரம், வேப்ப மரம் எல்லாமே இருக்குங்க உள்ளேயே. ஆனால் இது எல்லாத்த விடவுமே ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கிறது இந்த சுண்டக்காய் செடி தாங்க. ஏன் அப்படின்னா நம்ம டெய்லி சாப்பிட்ற உணவை சுத்தம் பண்ணுறது இந்த சுண்டக்காய் தாங்க. குடல் புழு, குடல் புண், சுகர் பேஷண்ட்ஸ் இவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான ஒரு காய் அப்படின்னா இந்த சுண்டைக்காய் தாங்க. இப்போ நம்ம ஆரோக்கியமான தோட்டத்தை சுற்றி பார்த்தாச்சு. இப்போ இந்த சுண்டைக்காய் கிரேவியை எப்படி வைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். வாரம் ஒரு முறை கண்டிப்பாக சுண்டைக்காயில் ஒரு ரெசிபி வைங்க. சுண்டைக்காய், காஞ்ச சுண்டைக்காய் நம்மளுக்கு டிபார்ட்மெண்ட்டில் கிடைக்கும். அதை விட பச்சை சுண்டைக்காய் ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. செடி மரம் வைக்க முடியறவங்க கண்டிப்பாக இந்த சுண்டைக்காய் மரத்தை சின்னதாவது வளர்த்துவாங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இந்த சுண்டைக்காவை நம்ம உரலில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தட்டி எடுத்துக்கலாங்க. ரொம்ப தட்ட வேண்டாம், ஒன்று ரெண்டாக இது மாதிரி தட்டினா போதும். மீதி இருக்கிறத மோரில் போட்டு கொஞ்ச நேரம் ஊற விட்டுருங்க. கருத்து போகாமல் இருக்கும், அதில் இருக்க கசப்பும் கொஞ்சம் குறையும். ஆனால் அந்த கசப்பு தான் நம்ம உடம்பை சுத்தம் பண்ணுறதுங்க. இப்போ கிரேவி எப்படி செய்கிறதுன்னு குயிக்காக பார்த்துடலாம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக ஒரு கைப்பிடி தேங்காய் துருவலை இது கூட நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு லைட்டாக வறுத்து கொடுங்க. சிம்மில் வச்சுட்டு வறுத்து கொடுங்க. இது கூட 5 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 3 ஸ்பூன் வர மல்லி சேர்த்துக்கோங்க. வரமல்லி காய் இருக்கு இல்லைங்களா, அது 3 ஸ்பூன் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதுவும் சிம்மில் வச்சுட்டு நல்லா வறுத்து கொடுங்க. இது நல்லா வறுபட்டு வரட்டும். இது கூட 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம், இது ரெண்டத்தையும் இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம் இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்கள். எண்ணெய் ஊற்றாமல் வறுத்து இதெல்லாம் சிம்மில் வறுத்து நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். இது நல்லா ஆறின பிறகு நம்ம மிக்சியில் போட்டுட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. மிளகாய் பார்த்திங்கன்னா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் போட்டுக்கணும். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் எடுத்துகிட்டு நல்லெண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி கொடுங்க.
இது கூட 1 கப் சின்ன வெங்காயம் சேர்க்க போகிறேன். சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது ரொம்ப ஆரோக்கியமாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். கொஞ்சமாக ஒரு கைப்பிடி பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது ரெண்டத்தையும் நல்லா வணக்கி கொடுங்க. 5 மினிட்ஸ் நல்லா வணங்கி வரட்டும். அது கூட கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வணங்கி வரணும். இந்த வெங்காயம் பூண்டு நம்ம போட்டிருக்க எல்லாமே நல்லா வணங்கணும். அப்போ தான் அது டேஸ்ட் கொடுக்கும் இந்த கிரேவிக்கு. இது கூட நம்ம தட்டி மோரில் போட்டு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த சுண்டைக்காவை வெளியில் எடுத்துகிட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நீங்கள் இது கூட சேர்த்துக்கோங்க. சில பேர் சுண்டைக்காவை லைட்டாக ப்ளஸ் மாதிரி கீறிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்குவாங்க. ஆனால் நான் வந்து தட்டிட்டு சேர்த்துக்கிறேன். ஏன்னா அதோட கசப்பு தான் நம்ம உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம். கசப்புனா ரொம்ப கசப்பாக இருக்காதுங்க. பாவக்காயில் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் பாவக்காவை விட அதிகமான சத்துக்கள் இந்த சுண்டைக்காயில் இருக்குங்க. இந்த சுண்டைக்காவை சேர்த்ததுக்கப்புறம் 5 நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வணக்கி எடுத்துருங்க. பாருங்கள், இது மாதிரி அந்த சுண்டைக்காயில் தோல் வந்து சுருங்கி இருக்கணும். இந்த ஸ்டேஜில் 2 தக்காளி நீங்கள் பொடியாக கட் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. சுண்டைக்காய் வணங்கினதுக்கப்புறம் தக்காளியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் லைட்டாக வணக்கி கொடுக்கலாங்க ஒரு 5 நிமிஷம். இதுக்கப்புறம் தேவையான கல்லுப்பை நீங்கள் இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் லைட்டாக வணக்கி கொடுங்க. தக்காளியும் நல்லா உங்களுக்கு தோல் சுருங்கி வந்துருங்க. இது கூட நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இது கூட நம்ம சேர்க்க போகிறோம். பாருங்கள், அரைச்சி வச்ச மசாலாவை அப்படியே இது கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை இது கூட நீங்கள் சேர்த்துக்கிட்டால் போதும். எப்போவுமே புளி வந்து கம்மியாகவும் தக்காளி கொஞ்சம் அதிகமாகவும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா புளிக்குழம்பாக இருந்தாலும் உங்களுக்கு ரொம்ப புளிப்புத்தன்மை இல்லாமல் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக உங்களுக்கு கிடைக்கும். புளி கம்மி பண்ணி தக்காளியை அதிகம் பண்ணிக்கோங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். கிரேவி அப்படிங்கிறனால அதிக தண்ணி நீங்கள் சேர்க்க வேண்டாம். கொஞ்சமாக தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் சிம்மில் ஒரு 10 நிமிஷம் வச்சுருங்க. எண்ணெய் பிரிஞ்சு நல்லா உங்களுக்கு கார்னரில் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? இது மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப குழம்பு மாதிரி இல்லாமல் இது சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ற கிரேவி மாதிரி இருக்கும். கொஞ்சம் கூட கசப்புத்தன்மை இருக்காது. தாராளமாக நீங்கள் சாப்பிட்லாம். அது எசன்ஸ் எல்லாமே இந்த கிரேவியில் அப்படியே இறங்கிரும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான இந்த சுண்டக்காய் குழம்பை கண்டிப்பாக வாரத்தில் ஒரு முறை நீங்கள் வச்சு உங்கள் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக தாங்க. ஆரோக்கியமான சாப்பாடை நம்ம சாப்பிட்லாம். நம்ம சாப்பிட்ற காய்கறிகள் பழங்கள் எல்லாத்துலேயுமே கெமிக்கல்ஸ் நம்ம வெளியில் தெளிக்கிறாங்க கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக. அந்த கெமிக்கல் நம்ம வயிறுக்குள்ளே போகும்போது நம்ம வயிறும் கெட்டு போயிடுங்க. அது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக இந்த சுண்டைக்காய் நம்மளை ரொம்ப ரொம்ப சேஃபாக வச்சுக்கும். வாரம் ஒரு முறை இந்த சுண்டைக்காவை நம்ம சாப்பிட்றதுனால நம்ம குடலும் நம்ம வயிறும் ரொம்ப ரொம்ப சுத்தமாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ப்ளீஸ். பெல் பட்டன் அழுத்திடுங்க. Thanks for வாட்சிங்.